சிவயட்சிணி இந்த காணொலியில அதிகம் பேசப்படாத ஒரு யட்சிணி. லட்சக்கணக்கான யட்சிணிகள் இருக்காங்க. ஆனா இந்த யட்சிணியை பத்தி தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப குறைவுதாங்க. பிரம்மஞானம் பெற்றவர்கள் இந்த சிவயட்சிணியை பற்றி சூட்சுமமாக சொல்லி இருக்கிறாங்க. சிவயட்சிணி அப்படிங்கிற தேவதை முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கான தேவதை. அந்த தேவதையை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி பாவனா பக்தினா என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணரை உதாரணமா வச்சுக்கிட்டு இந்த பாவனா பக்தியை விளக்க முயற்சி பண்ற. பாவனா பக்திங்கிறது பக்தியில சீக்கிரமாக முதிர்ச்சி அடைய வைக்கக்கூடிய ஒரு வழிமுறை. அதாவது நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தை ஒரு உறவாக பார்ப்பது. ஸ்ரீ சக்கரன் ஒருத்தர் இருந்தார். அவரு கிருஷ்ண பரமாத்மாவை தன்னுடைய தம்பியா பாவிச்சார். என்னடா கிருஷ்ணா உரிமையா கேட்கலாம், நீங்க தம்பி தானே இல்லையா? மகனா பார்த்தா என்னடா கிருஷ்ணான்னு கேட்கலாம். குருவா பாவிச்சிட்டீங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. அர்ஜுனருக்கு தோழனும் குருவும் கிருஷ்ணர் தான். தோழனாக பக்தி செலுத்துகின்ற பொழுது தோள் மீது கை போடலாம். குருவாக பக்தி செலுத்துகின்ற பொழுது முன்னாடி நமஸ்காரம் பண்ணி அமரணும். ஆக பக்தியில பாவனா பக்தி சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு முதிர்ச்சியை கொடுத்துரும், நிலையை கொடுத்துருங்க. சரி, இது ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னா, சிவயட்சிணி மீதும் நீங்கள் பாவனா பக்தியை செலுத்த வேண்டும். எப்படி? சிவயட்சிணி சூட்சும லோகத்தில் இருக்கக்கூடிய, நீங்க ஒரு சாதகர், சிவயட்சிணி உபாசனை எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய சூட்சும லோகத்தினுடைய மனைவி. இப்ப அர்ஜுனருக்கு வந்து பாத்தீங்கன்னா நாகலோகத்துல ஒரு மனைவி இருந்தாங்க. அந்த மாதிரி இந்த சாதகனுக்கு, சிவயட்சினியினுடைய சாதகனுக்கு சிவயட்சிணி மனைவி, சூட்சும லோகத்தினுடைய மனைவி. ஆனா இந்த யட்சிணி முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு ஆன்மீகத்துக்கானவங்க. உங்களை வலுவாம ஆன்மீகத்துல நடத்தி செல்வதற்கு உதவுவாங்க. இந்த சிவயட்சிணி அவங்க கிட்ட வேலை சொல்ல முடியாது. வேலைன்னா காரியங்கள் சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு நீங்க வடயட்சினியோட உபாசகர்னா சகல காரியத்தையும் அவங்க கிட்ட சொல்லலாம். இதை செஞ்சு கொடு, அதை செஞ்சு கொடுன்னு கேட்கலாம். கர்ணியச்சினா இதை சொல்ல அதை சொல்லுன்னு ரகசியங்களை கேட்கலாம். தனதாயச்சினா எனக்கு செல்வத்தை கொண்டு வான்னு பிரார்த்தனை பண்ணலாம், கேட்கலாம், உரிமையா கேட்கலாம். ஆனால் சிவயட்சினி கிட்ட செல்வம் காரியம் எதுவும் கேட்க முடியாது. ஆன்மீகம் ஆன்மீகம் தான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க இங்க ஒரு மந்திரத்தை சொல்றீங்கன்னா அவங்க உங்களுக்காக மந்திரம் அங்க சூட்சும லோகத்துல உட்காந்து சொல்லுவாங்க. அதுதான் அவங்களுடைய வேலை, அதை மட்டும் தான் பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகும்னா, நீங்க மந்திர சித்தியை சீக்கிரம் அடையிறதுக்கு இது உபயோகமா இருக்கும். அது மட்டும் இல்ல, இப்ப நம்மள நாம மந்திரம் சொல்றோம்னா ஒரு மனிதனாக மனம் அலைவாய செய்யும், மனம் ஒன்றி மந்திரத்தை உச்சரிப்பது அப்படிங்கிறது ஒரு பிரயத்தனத்துக்குரிய விஷயமா இருக்கும். ஆனா அது தேவதை மனம் ஒன்றி உங்களுக்காக அது மந்திரத்தை சொல்லும் போது அதோட பலாபலன் உங்களுக்கு தான் வந்து சேரப்போகுது. எவ்வளவு கூடுதல் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆன்மீகத்துல நீங்க அடுத்தடுத்த பிறவிகள் எடுத்தாலும் சிவயட்சினியோட துணையோடு நீங்க அந்த பிறவியிலும் ஆன்மீகத்திலிருந்து நழுவாம பயணிக்கிறதுக்கு உதவும். இதெல்லாம் சிவயட்சினியோட மிகப்பெரிய நன்மைங்க. என்னுடைய வாழ்க்கை ஆன்மீகத்துக்கானது தான். ஆன்மீகத்துல ஒரு உயர்வடையணும், ஆன்மீகத்துல சீக்கிரம் தரிசனம் பெறணும், ஆத்ம ஞானத்தை பெறணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா சிவயட்சிணி அதுக்கான பாதையில் அழகா அழைச்சிட்டு போவாங்க. உங்க மனைவி இல்லையா, உங்களுக்கு கடமை இருக்குல்ல, கணவனை காப்பாற்ற வேண்டிய கடமை, அவன் தவறான பாதையில் போய்விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் மனைவிக்கு உண்டு. ஆக உங்க சூட்சும லோகத்தோட மனைவியான சிவயட்சினிக்கு இருக்கதானே செய்யும்.
ஆனா இந்த சிவயட்சிணி உபாசனையை உடல் சார்ந்து யோசிக்க கூடாது. அவங்க முழுக்க முழுக்க சிவாம்சங்க, சிவாம்சம் ஈசனுடைய அந்த பரம மோட்ச பாதையில் அழகா அவங்க அழைச்சிட்டு போவாங்க. உண்மையான ஒரு நிலை பெற்ற குருவால் மாத்திரமே இந்த உபாசனையை தர முடியும். எல்லா உபாசனையும் அப்படிதான். ஆனா சில இடங்கள்ல உபாசனைங்கிற பேர்ல மாந்திரிகத்துல பல நிலைகள் தரப்படுகிறது. ஆனால் சிவயட்சிணி அப்படிங்கிறது அப்படிப்பட்ட தேவதை அல்ல. நிலை பெற்ற ஒரு ஞானவான் தந்தால் மாத்திரமே அது உபாசனை. சிவயட்சிணி உபாசனை அப்பதான் இயங்கும். ஏன்னா முழுக்க முழுக்க ஞானத்துக்கான உபாசனையாச்சே, காரியங்களுக்கான உபாசனை இல்லையே. ஆக இந்த உபாசனையை உங்களுக்கு பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள் வழங்க இருக்கிறார். தாந்திரிகத்துல தசமகா வித்யாவை முடித்தவர், யோகத்துல கேசரி யோகத்தையும் தாண்டி முடித்தவர், ஹரித்துவார்ல தவத்தை செய்தவர். அவர் தர்றதுனாலதான் சிவயட்சிணி உங்களை வந்தடைய போகிறாள். சிவாம்சமான ஒரு தேவதை உங்களுக்காக காத்திருக்காங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கானது. அழையுங்கள். இந்த உபாசனையின் மூலமாக ஆன்மீகத்தின் நிலை பெறுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வரவேற்கிறோம்.